Hi friend, welcome to happy family vlog. இன்னைக்கு வந்து ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். என்ன ஷாப்பிங் என்னங்கிறது வந்து உங்களுக்கு அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்க. சரி ஓகே, நீங்கள் ஏற்கனவே தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க என்ன ஷாப்பிங்னு. கோல்டு ஷாப்பிங் தான். யார் பண்ண போறான்னா அம்மா தான். அம்மா வந்து கோல்டு எடுக்கிறதுக்காக இப்போ போகிறோம். ஆனால் எதுக்கு எடுக்கிறோம் என்னங்கிறது வந்து உங்களுக்கு நான் லாஸ்ட்டாக நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஏம்மா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு நான் எல்லாத்தையும் சொல்லியிருந்தேன்.
ஆ,
எல்லாரும் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ எப்படி இருக்கீங்க?
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குங்க.
இப்போ அம்மா நல்லா இருக்காங்க. அதனாலதான் இப்போ வந்து கோல்டு ஷாப்பிங் போகிறோம். வயசானாலே அப்படி தானே, உடம்பு ஒரு டைம் தேரும், ஒரு டைம் டல் ஆகும். இப்போ நல்லா இருந்தோடனே போய் எடுத்துடணும் அப்படிங்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தருணத்துக்காக எடுக்க போகிறது. என்னங்கிறது வந்து உங்களுக்கு வீடியோ எண்டில் சொல்கிறேன். இப்போ வந்து நான் திருநெல்வேலி தான் வந்திருக்கேன் எடுக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம தூத்துக்குள்ள தான் எல்லாமே எடுப்போம். இப்போ அம்மா எடுக்கிறாங்கன்னொடனே இங்கே வந்திருக்கோம். இப்போ போயிட்டு நான் உங்களுக்கு வந்து எந்த கடையில் எடுக்கிறேன், என்னென்ன வாங்குறோங்கிறத அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கிளம்பலாம். வீடியோ கண்டினியூ பண்ணலாம். போகலாமா?
ஆ
எந்திங்கடா, போகணும்னு சொல்லி விளாண்டுட்டு இருக்கீங்க. அனு போமா, போய் பவுடர் போடு, கிளம்ப வா. வாடா சஞ்சய், வா போலாம். ஓடியா
சுத்த போறேன்.
சரி வா தம்பி போவோம். அனுக்குட்டி வா, நீ பவுடர் மட்டும் போட்டு கிளம்பு வாங்க. நானும் Gautham matching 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 pinch என்னமோ பண்ணுவாங்க, சேம் பிஞ்ச்.
சேம்
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேக்கை பாருங்க. நம்ம வந்து நல்லா இருக்கம்மா.
சூப்பரா இருக்கு.
அப்ப நீ தான் சமக்கணும் தான். பேக் வந்து நம்ம இதுல வாங்கணும்ல, எங்க டிமார்ட்ல வாங்கினது. இப்ப அக்கா வீட்டுக்கு அம்மா வீட்டுல இருந்து வந்தோடனே ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு வைக்கிறதுக்கு சூப்பரா யூஸ் ஆகுது. இப்ப அப்படியே கிளம்பி நேரா எடுத்துட்டு அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதான். உங்களுக்கு அப்படியே நகை எடுக்கிறது எல்லாமே வீடியோ கண்டினியூவா காமிக்கிறேன். போமாடா, இந்தா மம்மி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
ம் பாய்.
பாய்.
பையமா
அஜய் எவ்வளோ வேர்வை தொடமா, விளையாண்டுட்டு அப்படியே வந்து ஏறியாச்சு.
கௌதம் நல்லா பிடிச்சிக்கம்மா.
இது இல்ல, அதுக்கு அடுத்த கடை.
லலிதா.
கொண்டமா.
பாப்பா இங்க வா. உனக்கு என்ன மாடல் பிடிக்கும்னு பாரு. பாரு.
எப்போவுமே நம்ம லேடிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஜொல் எடுக்கிறோம் அப்படின்னாலே ரொம்ப கவனமாக எடுப்போம். இப்போ மற்ற பொருள் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா நம்ம ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் எடுப்போம். பிடிக்கலன்னா இன்னொரு பொருள் வாங்கிடுவோம். ஆனால் கோல்டு வந்து நம்ம அப்படி இல்லை. ஒரு டைம் வந்து நம்ம அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் எடுக்கிறது ரொம்ப லேட் ஆகும். அதனால ரொம்பவே கவனமாக எடுப்போம்.
இது கோதுமை செயின். ஆமா,
நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு நாங்கள் வந்திருக்க கடை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சரவணா எலிட். இது வந்து திருநெல்வேலியில் ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு ஜுவல் எடுக்கும் போது இங்கே போய் எடுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். இன்னைக்கு அதான் வந்திருக்கோம். நிறையா மாடல்ஸ் இருந்துச்சு, அதான் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, இது நல்லா தான் இருக்கு. அது வேண்டாம். அது ஒரு மாடல், இது யூடியூப்காக எடுத்தது. வேற மாடல். இது ஆனா பழைய மாடல்கள் எல்லாம் இப்போ உள்ள மாடல் எல்லாமே இந்த மாடல் எப்படி இருக்கு? நல்லா இல்லம்மா. கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிக்காங்க. புது மாடல்கள்லாம் பழைய மாடல்கள்லாம் அழகா இருக்கு.
காஃபி யாரு காஃபி கேட்டா? ஒரு காஃபி தான்.
நான் தான் கேட்டேன்.
வேற யாருடா காஃபி குடிக்கிறீங்க?
இன்னைக்கு ஜுவல் எடுக்க வந்திருக்கோம் அப்படின்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிட்டேன். அதுவும் அம்மா எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். நான் வீடியோ எண்டில் கண்டிப்பாக அம்மா வந்து எதுக்காக எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இதுவும் நல்லாதான் இருக்கும். இது நல்லாதான் இருக்கு. இது வேணா தனியா எடுத்து வச்சுக்கோங்க.
போட்டு எப்படி இருக்குங்கிறது
முடியலையே.
முடி என்னமா அங்க பிடிக்கணும்.
நீ கரையாம
இது அழகாதாம்மா இருக்கு.
ஃபங்க்ஷன் வேற
பாருங்க, அழகா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கதான் கேட்கேன்.
ஆனா எது பிடிச்சி இழுக்குமா? ஆனா ஏதாவது ட்ரெஸ் பிடிச்சி இழுக்கிற மாதிரி மெத்தடா?
இது இருக்காது. இது இந்த தூக்கு வர்றதுனால ஃபங்க்ஷன் வேற
டாலர் போட முடியும்.
இதே இதுல இது வந்து ஆமா
ஆனா டாலர் தேவை கூட இல்லை நம்மளுக்கு. இது வந்து நல்லா உழைக்கும், ரஃப்யூஸ்க்கும் போட்டு ஆ
இது நம்ம டெய்லி யூஸ்னாலும் போட்டு அடிச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
மாடலும் கொஞ்சம் இது
எப்போவுமே நகை எடுக்கும்போது நான் ரெண்டு விஷயம் முக்கியமாக பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செயினோ இல்லை எந்த ஒரு பொருள் நம்ம எடுத்தாலுமே ஃபேன்சியாக போடுறதை விட நம்ம வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கணும். ஏன்னா நம்ம நகையில் வந்து ஒயாமல் போட்டு நம்ம காசு போட்டு அந்திரிச்சு அந்த மாதிரி மாற்றிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி பார்ப்பேன். இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த ஸ்டோன் வச்சது எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பேன். ஏன்னா அதில் கழிவுகள் போகும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் எல்லாமே கழிச்சிட்டு தான் நம்மளுக்கு வந்து வெயிட் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இப்போ கொஞ்சம் தைரியமாக எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ட்ரெண்டிங் ஃபாஸ்ட் மூவிங் இந்த மாதிரி
ஆனா இன்னொன்னு இது வந்து இங்கேயும் ஒரு நேரம் உருப்ப என்ன
இந்த மாதிரி தான்
இல்லையா?
போட்டிருந்தா
இல்ல
இதை எடுக்குங்க.
அவ பிடிச்சிருக்குங்கல்ல.
அது மட்டும் தனியா காமிக்கவா?
இந்தா நான் காமி.
பிடிச்சிருச்சு எனக்கும். ஆனா இதுதான் நல்லா பார்வையா இருக்கு.
இதெல்லாம் நல்லா லுக்கா இருக்கு. என்ன
செய்யணும் இது நல்லா இருக்கு.
அனுக்குட்டி எப்படி இருக்கு? இது வேணா எடுங்க. எடுக்கவா?
டாலர் இருக்குல்ல, இதெல்லாம் அந்த டாலர் இல்ல இல்ல இல்ல.
அது அமைக்கிட்டு இருக்கணும். எப்படியும் இதெல்லாம் எத்தனை பவுனு?
இன்னொரு இதெல்லாம் அழகா இருக்கு. இது எத்தனை பவுனு? இதை கலட்டுங்க சொல்றேன். நாலு பவுனா? இது இது நல்லா உழைக்கவும் செய்யும். இந்த பேரு மாடலும் அழகா இருக்குமா? டாலரே தேவையில்லை.
ம்
அது நல்லா இருக்கும், ஃபேன்சியா இருக்கும்.
ஃபேன்சியா இருந்தாலும் உழைக்கும் கொஞ்சம். என்ன ஆ சூப்பரா இருக்கும். மாடல் நல்லா டிசைனா இருக்கும்.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சுன்னு பார்த்தேன், ஜிமிக்கி மாதிரி வச்சு. இதெல்லாம்
காட்டு திரும்ப உனக்கு
கரெக்டா மாடல் டிஃப்ரெண்டா இருக்குல்ல, ஜிமிக்கி ஜிமிக்கி ஜிமிக்கியா.
ஆமா, இதெல்லாம் சாரி தான்.
இதுக்கு ஒரு ஜிமிக்கி போட்டா மேட்சிங்கா இருக்கும்.
ஒரு டாலர் கூட வேண்டாமா? அழகா.
கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு செயின் வச்சுருந்தாங்க, அது பார்த்தீங்கன்னா நல்லா ஜிமிக்கி மாதிரி, ஃபுல்லாகவுமே ஜிமிக்கி தான். அந்த மாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னன்னா நான் சொல்கிற மாதிரி அந்த ஃபேன்சி அந்த மாதிரி நம்ம போடுறோம் அப்படின்னா போட்டுட்டு உடனே நம்ம எங்கேயாவது போயிட்டு கலட்டுற மாதிரி இருக்கும். ஒரு ரஃப்யூஸ்க்கு போடுற மாதிரி இருக்காது. நம்ம எனி டைம் வந்து ரஃப்யூஸில் இருக்கவும் முடியாது. நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா அது எப்போவுமே நம்ம வேர் பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒன் டே நம்ம எப்படியாவது நம்ம வேர் பண்ணியிருப்போம். சப்போஸ் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சி இழுத்துட்டாலும் நம்மளுக்கு வந்துடும். அப்போ வந்து நம்மளுக்கு ஃபங்க்ஷனில் இருக்கிற மூடே நம்மளுக்கு வந்து ஸ்பாயில் ஆயிரும். அதனால நான் அதை அப்படியே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அது நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. அதனால யாருமே அந்த மாடல்லாம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எடுக்கிறவங்க எடுக்க தான் செய்வாங்க. என்னோட மைண்டில் அப்படி நம்ம வந்து எந்த ஒரு ஃபேன்சியாக எடுக்கிறதும் பார்த்தாலே கொஞ்சம் ரொம்ப யோசிப்பேன்.
போயிட்டாங்களோ? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கோல்டு ஷாப்பிங் முடிச்சாச்சு. நான் வீட்டில் போய் உங்களுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு காமிக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சஞ்சய்க்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாளாக பர்த்டே வருது. அவனுக்கு ஆர்எம்கேவி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல தான் இருக்கு. அப்படி ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான்.
பண்ணுவாங்க ஏதாவது குச்சி போட்டுக்கிட்டு வந்து இல்ல அவனுக்கு போன் இருக்குல்ல, அதுல நாங்க போன் அடிக்கோம். என்ன
ம்
எடுத்தா உங்களுக்கு எந்த ஊரு? சுரண்டையா? அம்மா, சுரண்டைனா சேம்பருக்கு ஆளுக்கு நிறைய ஆளுக்கு வரும் வேலைக்கு சுரண்டையில இருந்து. நான்
கோல்டு ஷாப்பிங் எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் ஆர்எம்கேவியில் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்தோம். ரொம்ப அன்பாக பேசினாங்க. எனக்கு வந்து உண்மையாகவுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து நிறைய இடத்துல வந்து நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து நான் மீட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தங்க காட்டுற அன்பு பார்க்கும்போது உண்மையாகவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது நம்ம வந்து கூடயே இருக்கிறவங்கள விட நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம நம்மளை வந்து பிடிச்சி பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அது பார்க்கும்போது உண்மையாவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சிஸ்டர் அவங்க ஃபேமிலி எல்லாமே பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்களோட ஒரு பொண்ணு எல்லாமே நல்லா பேசினாங்க. எல்லாருக்குமே ஒரு ஹாய் சிஸ்டர், உங்களுக்கு ஒரு ஹாய், உங்க ஃபேமிலிக்கு ஒரு ஹாய். அதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணு இருக்கால அவளுக்கு ஒரு ஹாய். எனக்கு உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களோட நான் பேசிக்கிட்டு இருந்தது எனக்கு வந்து டைம் போனதே தெரியல. உண்மையாவுமே இந்த மாதிரி எனக்கு நிறைய அன்பு காட்டுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
இவன் ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டான்.
பாப்பா
இல்ல என்னடா பண்ணி வச்சிருக்க?
இங்க அதை பார்த்துக்கிடுங்க, போட்டு பார்த்துக்கிடுங்க. ஹைட்டு பார்ப்போம். அப்படி இல்லை நம்ம அந்த ஃப்ளோரில் பார்த்துக்கணும்.
ம் மேலே ஜென்ஸு. ஆ ஓகே ஓகேக்கா.
எஸ்எஸ் சைஸ் மாதிரி ஏம்மா இப்போ இது இப்போ மாடல்மா, இப்போ எல்லாம் அந்த டிசைன் இதெல்லாம் நல்லா தான் இருக்கு மாடல்.
ம்
ஓ, அந்த மேலே குளத்தில் எடுத்து வந்தாவுல
சைஸை போட்டு பாருடா, ஃபிட் ஆச்சுன்னா பார்ப்போம், இல்லைனா மேலே போயிடும்.
இந்தாம்மா.
இந்த சட்டை போட்டாலும் டைட்டா இருக்கு சுத்தி.
அப்படிலாம் சொல்ல முடியாது, உனக்கு ஓரளவுக்காவது லூஸா இருக்கணும்.
உங்களுக்கு உடம்பு லூஸா இருந்ததுன்னா
ஆ கொஞ்சம் பின்ன தள்ளிடு.
மேடம்
சேராது. ஆஹா, இவன் மேலதான் போகணும்.
என்ன இது மேலே போகணுமா?
இவ்வளோ பெரிய பையன்ல. அனுகுட்டி சாமி ஜெயிச்சத
காடு
எடுத்தியோ? ஆனா எவ்வளோ டோக்கன்?
ஒண்ணு
ஒரு டோக்கனுக்கா? ஒரு சாமி.
கரெக்டா இருக்கு. என்ன
ம், இதான் அளவு கரெக்டா இருக்கு. சரி, ஓகே.
இது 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 ரெண்டு கலர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ ஷாப்பிங்னு நகை கடைக்குள்ள போயிட்டாலே லேடிஸ் எல்லாமே நம்ம சந்திரமுகியா மாறிடுவோம். அந்த மாதிரி தான் அங்கே ஒவ்வொரு செயினாக பார்க்கும்போது எடுத்து போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தோம்.
அந்த அறையில தான் அவ முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
ஒடியானா காசு மாலை
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
நெத்திச்சட்டி.
She was
ஆனா என்னன்னா நம்ம எப்படினாலுமே மைண்ட் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஒரு செயின் அந்த மாதிரி பார்த்து வச்சிருப்போம், அதை தான் கடைசியா சுத்தி வருவோம். இன்னொன்று வந்து நம்மளுக்கு செயினை பொறுத்த அளவுல நல்ல குவாலிட்டியை தான் பார்ப்போம். டிசைனுங்கிறது பார்ப்போம், நம்மளுக்கு நல்லா உழைக்குதா, ஏன்னா அதெல்லாம் நம்ம அடிக்கடி நம்ம வந்து மாத்துற மாதிரி இருக்காது, உழைக்குதா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அந்த மாதிரி பார்த்து தான் எடுத்திருக்கு. இப்போ இந்த செயின் ஃபர்ஸ்ட் எதுக்குன்னு சொல்லிடுறேன். இது வந்து அம்மா தான் வந்து பாப்பாவுக்கு வாங்கியிருக்காங்க. பாப்பாவுக்கு எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்மள வந்து பொண்ணுங்க பிள்ளைங்க வந்து பெரிய மனுஷி ஆனாங்க அப்படின்னா தாய் மாமா வீட்டுல இருந்து சீர் வரும். அதுக்கு தான் அம்மா வந்து நகை விலை ஏறிக்கிட்டே இருக்குன்ட்டு சீட்டு போட்டாங்க. இப்போ சீட்டு விழுந்த உடனே அம்மா போய் எடுத்துட்டு வரும் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ பாப்பாவுக்கு தான் வாங்கியிருக்காங்க. சரி, செயின் பார்க்கலாம். நம்ம வந்து எங்க எடுத்தோம்னா சரவணா எலைட்னு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்களா அங்கதான். இது வரைக்கும் அங்க நம்ம எடுத்ததில்லை, சரி எடுக்கலாம் அப்படின்ட்டு. செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா க்யூட்டா அழகா இருக்கு பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு இதுல வச்சு காமிக்கிறேன், நல்லா கிளியரா தெரியும். இந்த செயின் தான் சூப்பரா இருந்துச்சு. என்ன அப்படின்னா நிறைய மாடல் இருக்கு, ஆனா நம்மளுக்கு வந்து நல்லா உழைக்கிற மாதிரி, நம்மளுக்கு நல்லா ரஃப்யூஸ் போட்டாலும் அது மாதிரி இருக்கிறதுனா இந்த செயின் நல்லா இருந்துச்சு, அழகா இருக்கு. இந்த செயின் வாங்கியிருக்கோம். ஓகே, ஆசீர்வாதமா பிள்ளைக்கு இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப அம்மா சந்தோஷமா வாங்கினாங்க. செயின் வாங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம சஞ்சய்க்கு சஞ்சய்க்கு பாத்தீங்க அப்படின்னா மண்டே வந்து பர்த்டே, அதனால சஞ்சய்க்கு ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். அவன் போட்டு பார்த்தா பாத்தீங்களா, அந்த ட்ரெஸ் தான். நீங்க ஷர்ட் பார்த்துருப்பீங்க. இந்த ஷர்ட்டு இது வந்து blue, dark blue colour shirt, அப்புறம் பேண்ட். இதுதான் சஞ்சய்க்கு நான் வாங்கி கொடுக்குற கிஃப்ட். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து அம்மா வீட்டில் தான். எல்லாரும் சுக்கா கேட்டுட்டே இருந்தீங்கல்ல, நாளைக்கு வந்து அம்மா வீட்டில் சுக்கா தான் பண்ண போறேன். அந்த ரெசிபி கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்றேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.